ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டை வந்து government school and private school எந்த ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாலும் மந்த்லி ஸ்காலர்ஷிப் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. அதாவது தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் ஒன்லி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் எழுத முடியும். ஆனால் இன்னொரு எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க இனிமேல். இது வந்து லாஸ்ட் இயர் கால்ஃபர் பண்ண எக்ஸாம், அதாவது தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு, சரிங்களா? இது வந்து லாஸ்ட் இயர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து கால்ஃபர் பண்ணாங்க. அதே போல் இந்த இயரும், சரிங்களா, அக்டோபர் மந்த்து நமக்கு வந்து நடக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட்லேயே நோட்டிஃபிகேஷன் வரலாம், அல்லது செப்டம்பரில் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணலாம் வரலாம். ஸோ நீங்கள் இப்போலேருந்தே இதுக்கான எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் ஆக ரெடி ஆகுங்க. அதுக்கு என்ன எலிஜிபிள், எத்தனை கேண்டிடேட் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இந்த தமிழ்மொழி திறனறிவு தேர்வுக்கான சிலபஸ் என்ன, ப்ளஸ் வந்து model question paper, original question paper இது எல்லாமே அப்லோட் பண்ணுவோம். இதில் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்காலர்ஷிப் தருவாங்க, சரிங்களா? இரண்டு வருடங்களுக்கு நீங்கள் லெவன்த் அண்ட் டுவெல்த்து படித்து முடிக்கிற வரைக்கும் ஒன் இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேலே நமக்கு ரெண்டு வருஷத்துக்கும் சேர்த்து முப்பதாயிரரூவா வந்து என்ன பண்ணுவோம், ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ், சரிங்களா? இப்போ ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னா எழுநூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு. மீதி இருக்கக்கூடிய ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா, அதாவது ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது இப்போ ஆயிரத்தி ஐநூறில் எழுநூற்றம்பது போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய எழுநூற்றம்பதுக்கு பார்த்திங்களா இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு ப்ளஸ் வந்து private school plus C B S E school இந்த மாதிரி, சரிங்களா? எழுநூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பியூராக கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும்தான். அதுக்கடுத்து மீதி இருக்கக்கூடிய எழுநூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுங்களா? மீதி இருக்கக்கூடிய எழுநூற்றம்பது அவங்க வந்து கவர்மெண்ட்டும் வருவாங்க, ப்ரைவேட்டு எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, மிங்கிளாகி வருவாங்க, சரிங்களா? ஐம்பது விழுக்காடு மாணவர்கள் பார்த்திங்கன்னா தனியார் பள்ளி, அரசு பள்ளி இந்த மாணவர்கள்லாம் வருவாங்க. தமிழ்நாடு அரசின் பத்தாம் வகுப்பு நிலையான பாடத்திட்ட அடிப்படையில் கொள்கை விடை, அதாவது அப்ஜெக்டிவ், சரியான விடை தேர்ந்தெடு இந்த மாதிரி எழுதுவோம் பார்த்தீங்களா? ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தால் தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சரியான விடை தேர்ந்தெடுன்னு தமிழ் எழுதுவோம், சரிங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ் மட்டும்தான், சரிங்களா? நீங்கள் ஃபிசிக்ஸ், சயின்ஸு, சோசியல் சயின்ஸு எதுவுமே அந்த என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்ல, தமிழ் மட்டும் படித்தா போதும், சரிங்களா? அதனால் எல்லாத்துக்குமே தமிழ் படிக்கிறதுக்கு வந்து ஆர்வமாக இருக்கும். ஒரு சில பேர் ஹண்ட்ரட்லாம் எடுத்திருப்பீங்க டென்த்து படிக்கிறப்ப. அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிங்க. ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் டெய்லியும் ரிவைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். சார் நான் படிக்கிறதுக்கு வந்து எனக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்டட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். மாடல் கொஷின்ஸு இது எல்லாமே, சரிங்களா? க்ரியேட் பண்ணி அல்லது ஏற்கனவே இருக்கிற கொஷின்ஸ் கூட நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கடுத்து இதில் பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உட்பட பள்ளிகளும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷனு பத்து பதினஞ்சு பத்தாவது மாதம் வந்து நடந்துச்சு எக்ஸாம், சரிங்களா? அதுக்கு வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா ஒன்பதாவது மாதம் நாலாந்தேதி கொடுத்தாங்க, சரிங்களா? ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஒன் மந்த்லேயே இந்த எக்ஸாம் நடந்துடும். அதனால் நீங்கள் இப்போலேருந்தே என்ன பண்ணுங்கள், படிங்க, சரிங்களா? முன்கூட்டியே படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா தொடர்ந்து நடத்துகிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். நியூ இந்த அகாடமிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் வந்து படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா பத்தாவது ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ் பாடம் மட்டும்தான், சரிங்களா? தமிழ்நாடு அரசின் பத்தாம் வகுப்பு நிலையான பாடத்திட்ட அடிப்படையில் கொள்குறி வகைகள் நடத்தப்படும். அனைத்து மாவட்டங்களையும் அந்த இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழில் மட்டும்தான் என்ன இருக்கும், நமக்கு கொஷின் இருக்கும், சரிங்களா? வேறு எந்த சப்ஜெக்ட்டும் நமக்கு வந்து கொஷின்ஸ் வராது. இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணோம். ஸோ அதற்கு வந்து நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மாடல் கொஷின் பேப்பரு, ஆன்சர்ஸ்க்கு இதெல்லாமே பார்ப்போம். Thank you for வாட்சிங்.